அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்க்கும் பொழுது சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி நிகழப்போகிறது. சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கிரகங்களினுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் கணிக்கப்படக்கூடிய ஒரு நம்பிக்கையாக ராசி பலன் இருக்குதுங்க. நவ கிரகங்களில் அவ்வப்போது தங்களது இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. நவ கிரகங்களினுடைய இடமாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு ராசிகள்லையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரமும் சொல்லுது. இந்த வகையில் சனி பகவான் நீதியின் கடவுளாக கருதப்படுகின்றார். செயல்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். அவர் ஒரு நபரின் மீது தீய பார்வையை செலுத்தினா வாழ்க்கையே பாழாகிடும். அந்த வகையில் எதிர்வரக்கூடிய ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பஞ்சாங்கத்தின்படி ஆனி பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். அதனால குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அப்படி சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியால் வாழ்க்கையில மாற்றத்தை சந்திக்க போகக்கூடிய ராசியினர்ல ரிஷப ராசி அன்பர்களும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகளை ஏற்படுத்துமா அல்லது பாதகமான விளைவுகளை கொடுக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசியினரின் பத்தாவது வீட்டில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். இதனால் வீண் பேச்சுக்களை தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். இதனால் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். தொழில் ரீதியாக பெரிய மாற்றம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் அப்படிங்கிறவர் நீதிமானாக விளங்குபவர். அவர் அவர் போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்வதுண்டு. அவர் வந்து கொடுக்கறதுலையும் சரி கெடுக்கிறதுலையும் சரி வல்லமை பெற்றவராகவே இருக்கிறார். சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக, அதாவது நீங்கள் ஏதேனும் தொழில் பண்ணுறீங்க, வியாபாரத்தை நடத்துகிறீங்க அப்படின்னா அதன் கா அதன் காரணமாக பார்க்கும் பொழுது, அதன் ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு சில மாற்றங்கள் தொழிலையோ வியாபாரத்திலேயோ உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகத்தான் செய்யும். அந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் வாக்குவாதங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா ஒரு விஷயம் ஆரம்பிக்குது, ஒரு பிரச்சனை உருவாகிறது அப்படின்னா அது வாக்குவாதம் விவாதம் செய்வதனாலேயே பெரும்பாலும் உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரத்தில் நம்ம அதீத அளவில் கோபத்தை வெளிப்படுத்தும் போது, வார்த்தைகளை தவறாக நாம் உபயோகப்படுத்தும் போது பார்க்கும் பொழுது அந்த பிரச்சனை பூதாகரமாக வெடிக்க வாய்ப்புகள் இருக்குது. அவ்வாறு இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னும் போது நீங்கள் உங்களுடைய நிலையில இருந்து நீங்கள் சற்று யோசித்து செய்ய வேண்டியது அவசியம். ஒரு செயலை செய்யும் போதோ இல்லை யார்கிட்டயாவது பேசும்போதோ உங்களுக்கு பிரச்சனை வருகிறது, இந்த கருத்திற்கு நம்மளுடைய கருத்துக்கும் நான் ஒற்று போகலை அப்படின்னும் போது நீங்கள் அதை தவிர்ப்பது தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதனாலே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கலாம். இல்லை அப்படின்னும் போது உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள வைக்கும்படி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல விவாதம் உருவாகிறது. அதே மாதிரி கருத்து மோதல்களும் உருவாகிறது. இதன் காரணமாக உங்களுக்கு கோபம், டென்ஷன் உருவாகலாம். இதன் காரணமாக பிரச்சனை வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுடைய கருத்துக்களுக்கு எதிர்கருத்து வரக்கூடிய பட்சத்தில் அந்த இடத்தை விட்டு நீங்கள் விலகி செல்வது நல்லது. அங்கேயே உங்களுடைய விவாதத்தையும் வாக்குவாதத்தையும் முற்றிலுமாக தவிர்ப்பது அதை விட சால சிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரிஷப ராசி அன்பர்களே, இந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஆரம்பித்து அடுத்த மூன்று நான்கு மாதங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியினுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்க்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே பார்க்கும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகும். ஆனால் அந்த பிரச்சனை பெரிதாகிறதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் நடந்து கொள்ள நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய விஷயத்தில் இருக்க, நீங்கள் உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகளில் இருக்கு, உங்களினுடைய கோபத்தின் வெளிப்பாட்டில் அமைந்திருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த விஷயத்தில் கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பொறுமையை கையாள பாருங்க, நிதானமாக செயல்பட பாருங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்லையோ வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லையோ பார்க்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் உருவாகலாம். அந்த மாற்றங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு ஒரு அடிக்கல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நீங்கள் ஏதேனும் ஒரு முயற்சிகளை உங்களுடைய வியாபாரத்திலேயோ தொழிலையோ நீங்கள் புகுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. உங்களுடைய முழு உங்களுடைய முழு சிந்தனையோடு மட்டும்தான் நீங்கள் இதை பண்ணணுமே தவிர்த்து நீங்கள் அவர்கள் சொன்னாங்க இவர்கள் சொன்னாங்க அப்படின்னு யார் பேச்சையும் கேட்டு உங்களுடைய தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி எந்த வித மாற்றத்தையும் நீங்கள் ஏற்படுத்தக்கூடாது. அதே மாதிரி இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது பல விதங்களில் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் கூட உங்களுடைய குடும்ப சூழல் அப்படிங்கிறது சாதகமாகவே அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே போல் உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியான மாற்றங்கள், உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாகவும் இந்த காலம் பார்த்தீங்கன்னா நன்றாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வெளிவட்டாரமாக சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகத்தான் இருக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதி அப்படின்னு பார்க்கும் பொழுது பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அதீத அளவில் நீங்கள் வந்து செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அது அதிக அளவில்னா அத்தியாவசியம் இல்லாத ஒரு செலவு, ஆடம்பரமாக நீங்கள் செலவு செய்யும் போது, வீண் விரயங்களை நீங்கள் உருவாக்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திடீர் பணத்தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு பணத்தை சேவ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. திடீர் பணத்தட்டுப்பாடு நெருக்கடிகளே உங்களுக்கு நேர்ந்தாலும் நீங்கள் எளிதில் சமாளித்தும் விடுவீங்க. இன்று நீங்கள் தவிர்க்கக்கூடிய ஒவ்வொரு சேமிப்பும் பார்த்தீங்க அப்படின்னா வீண் விரயங்களும் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்திலையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அது பிரச்சனையாகவே வெடிக்கும். திடீர்னு ஏற்படக்கூடிய செலவுகள், திடீர்னு உங்களுக்கு ஏற்படக்கூடிய பணத்தட்டுப்பாடு, பண நெருக்கடி, பொருளாதார சா பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு ஏகப்பட்டதை நீங்கள் சந்திக்கும் போது அந்த இடத்துல நீங்கள் ஸ்தம்பித்து நின்று விடுவீங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் பத்து ரூபாயாக இருந்தாலும் அதை சேமிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பெரிய அளவில் சேமிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் சேமிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு பத்து ரூபாய்னாலும் பரவாயில்ல, இல்லை மாதம் பத்து ரூபாய் அப்படின்னாலும் பரவாயில்ல, சேமிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் மிகச் சிறந்தது, ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் வந்து அந்த பிரச்சனைகளை தவிர்க்க சனிக்கிழமைகள் தோறும் நீங்கள் சனி பகவான் கோவிலுக்கு சென்றோ சென்று அவருக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, அப்படி இல்லைன்னா எள் தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சனி பகவானினுடைய தாக்கத்தை அது வந்து குறைக்கும். இவ்வாறாக நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியின் காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள் ஓரளவிற்கு குறைவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அதனால் முடிஞ்சவங்க ஒரு நாளேனும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சனி பகவானினுடைய திருத்தலத்திற்கு சென்று அவரை தரிசனம் செய்து அவருக்கு ஒரு விளக்கு ஒரு விளக்காவது ஒரு எள் தீபம் விளக்கு நீங்கள் கண்டிப்பாக போட்டுவிட்டு வந்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த பலன்களை உங்களால் பெற முடியும்.